மக்களே, நீங்கள் ஒரு விஷயத்தை நோட் பண்ணீங்களா? இன்றைக்கி எபிசோடில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை சும்மா சாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டாப்புல நம்ம விஜய் சேதுபதி அவர்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவிக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அன்ஃபேர் எவிக்ஷனை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் வந்துச்சா? அதுவும் குறிப்பாக வந்து சுனிதா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டாங்களா, சார் வெளியெல்லாம் வந்து ஏகப்பட்ட மேனிப்புலேஷன் நடக்குது, பிஆர் ஒர்க் நடக்குது, இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் வேறு லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க சார், இதெல்லாம் சரியா தவறா அப்படின்னு சொல்லி என்னால் முடிஞ்சதை ஒரு கேள்வியாக கேட்டு விட்டேன் சார், அவ்வளோதான் சார் நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்து பண்ணது அப்படிங்கிற மாதிரி சுனிதா வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் படத்தை வச்செல்லாம் கூட வந்து பிஆர் ஒர்க்கெல்லாம் சரிதாமா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாப்புல. அதெல்லாம் தாண்டி எல்லாருமே இந்த அன்ஃபேர் எவிக்ஷன் அன்ஃபேர் எவிக்ஷன் சொல்கிறீங்களே அப்படின்னா என்னம்மா சொல்லு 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 சொல்லுங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி கேட்டோடனே எல்லாரும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர்ஸ் எல்லாம் வந்து சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, மக்கள் தான் முடிவு எடுக்கிறாங்க, ஓட்டிங்ஸ் தான் முடிவு எடுக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அண்ட் விஜய் சேதுபதி அவர்களும் அதுதான் வந்து ஆரம்பத்துலேருந்தே வந்து சொல்லிட்டு இருக்காப்புல. அந்த ஆள் வந்து சொல்கிறது சரிதான், நானும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். மக்கள் நீங்கள் தான் டிசைட் பண்ணணும், யார் உள்ளர இருக்கணும், யார் வெளியே வரணும், யாருக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணும், யார் உண்மையாகவே உழைப்ப போடுறாங்க, யார் சும்மா வந்து இருந்துட்டு இருக்காங்க, அவங்க ஏன் இவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற யோசிக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதாவது நீங்கள் பிக் பாஸ் பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுடைய கடமையாக எடுத்துக்கோங்க. மற்றவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா திடீர்னு சடனாக இந்த வீடியோ பார்க்கும்போது ஏய் இதெல்லாம் ஒரு கடமையாடா அப்படின்னு சொல்லி என்ன கேட்காதீங்க ப்ளீஸ், தயவுசெய்து. பிக் பாஸை பற்றி மட்டும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இதில் முக்கியமான விஷயம், கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேர் எவிக்ஷன், அன்ஃபேர் எவிக்ஷன், அது என்ன எவிக்ஷனாக இருந்தாலும் எண்ட் ஆஃப் the டே அது மக்கள் எடுக்கக்கூடிய ஒரு முடிவு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. அண்ட் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் தெரியுமா, கிளியராக சொல்லியிருந்தாப்புல விஜய் சேதுபதி. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வரலாற்றிலே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவ்வளோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டோட போட்டு உடைச்ச ஒரு ரகசியம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். அது என்ன தெரியுமா, ஒருவேளை எங்களுக்கு பிடிக்கலனா கூட நாங்கள் எவிக்ட் பண்ணுவோம், அது தெரியும்ல அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி அவர்களே வந்து தன்னோட வாயால் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்காப்புல. ஸோ இந்த இடத்துல வந்து இந்த ஃபேர் எவிக்ஷன், அன்ஃபேர் எவிக்ஷன், மக்களுடைய ஓட்டு இதெல்லாம் தாண்டி எங்களுக்கு ஒரு ஆளை பிடிக்கல அப்படின்னா நாங்கள் எடுப்போம் அப்படின்றத ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சொல்லியிருக்காப்புல விஜய் சேதுபதி. நான் மறுபடியும் சொல்கிறேன். அண்ட் இதுக்கு வந்து இருக்கா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கானா இருக்குது, இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. அதே மாதிரி லாஸ்ட் சீசனில் வந்து ஒரு ரெட் கார்டு கொடுத்து கூட அனுப்பப்பட்டது. அவங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னா அவங்க தூக்கிடுவாங்க, அது வேறு விஷயம். பட் எவிக்ஷனை பொறுத்த வரையிலையும் மக்கள் எடுக்க வேண்டியதாக முடிவாக இருக்கணும். அதுதான் ஜனநாயகமாக நானும் பார்க்குறேன். அண்ட் அதுக்காக தான் ஒட்டுமொத்த மக்களும் வந்து ஓட்டிங்ஸ் வந்து போடுறாங்க. ஆனால் அந்த ஓட்டிங்ஸவே நீங்கள் வேல்யூ பண்ணாமல் எங்களுக்கு பிடிக்கல அதனால நாங்கள் எவிக்ட் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து சாதாரணமாக சொல்லிட்டு போகிறத வந்து சரியாக எடுத்துக்க முடியாது. ஏன் அப்படின்னா அப்போ எதுக்கு மக்கள் வந்து ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போது இவங்க தான் டிசைட் பண்ணிட்டீங்க, நீங்கள் இவங்க தான் டைட்டில் அடிக்கணும், இவங்களுக்கு தான் டைட்டில் நாங்கள் கொடுக்க போகிறோம், இவங்க தான் அந்த அஞ்சு பேர் தான் உள்ளர வரப்போகிறாங்க லாஸ்ட் வீக்கில் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணால் நீங்களே பண்ணிட்டு போங்களேன். அதுக்கு ஏன் ரியாலிட்டி ஷோ அப்படின்னு சொல்லி ஒரு பேரை வச்சு மக்கள்கிட்ட ஒரு கனெக்டிவிட்டி இருக்கணும், அவங்க தொடர்ந்து வந்து ஷோவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஓட்டிங்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த உள்ளார வச்சு எதுக்கு இப்படி ஒரு ஷோவை நடத்தணும்னு தெரியல. ஸோ இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தவணை சந்திரன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.